இல்ல, நம்ம வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து நாம ஒரு கட்சி நடத்துறோம், பிஜேபி என்பது ஒரு கட்சி. அவர்கள் வந்து நம்ம வந்து விமர்சனம் செய்த போது அவர்கள் விமர்சனத்தை நம்ம எதிர்த்தோம். அதுதான் நம்மளுடைய அரசியல் பார்வை. கூட்டணி என்பது அந்தந்த சூழலுக்கு ஏற்பதான் மாறும். இன்னைக்கு திமுகவுல கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்கும் குமுறல்கள் இருக்கு, கம்யூனிஸ்ட் குமுறல்கள் இருக்கு, காங்கிரஸ்க்கு குமுறல்கள் இருக்கு, விசிகாவுக்கு குமுறல்கள் இருக்கு, எல்லாருக்கும் குமுறல்கள் இருக்கு. ஆனா அவங்க சூழல் மாறாததுனால அந்த சூழலுக்கு ஏற்ப அங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிறுபான்மையினருக்கு ஆதரவான ஒரு இயக்கம்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப நாங்க தேர்தலை சந்திக்கும் போது எங்களுக்கான காமன் மினிமம் ப்ரோக்ராம் உருவாக்குவோம், அதற்கான திட்டங்களை கொண்டு வருவோம். எந்தெந்த அடிப்படையில எங்களுக்கு ஒத்து வரக்கூடிய செய்திகள் இருக்கோ அதை மட்டும்தான் ஏற்றுக்குவோம். இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கும், அதனுடைய அதிகாரத்தை நாங்கள் பெறுவோம்னு அமித்ஷா சொல்லவே இல்லை. மத்திய கூட்டாட்சி, மாநிலத்தை சுயாட்சி. அதுதான் நம்ம வந்து அண்ணாவுடைய கொள்கையை நம்ம பின்பற்றுவோம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றுவோம், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கொள்கையை பின்பற்றுவோம். ஒரு பெயர் இருக்கு, அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. அது ஓட்டாக மாறுமா? அந்த ரசிகர்கள் எல்லாம் எந்தெந்த கட்சிக்குள்ள இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு ரவுடி இப்படி ஒரு மந்திரி இப்படி பேசுவானா? எந்த மந்திரியும் இப்படி பேசுவானா? 2 நிமிஷத்துல உங்களை தூக்கிடுவான், பாத்துக்கிறியா அப்படின்னா இது யாருடைய லாங்குவேஜ்? ரவுடிகளுடைய லாங்குவேஜ் தானே. ஸ்டாலினை ஓரம் கட்டுறதுக்கான, தூக்கி எறியறதுக்கான மக்கள் தயாராகிட்டாங்க.
இனிய தமிழ் வணக்கம். பாஜகவோடு கூட்டணியை உறுதி செய்திருக்கிறது அதிமுக. பாஜக வந்து வேஸ்ட் லக்கேஜ் வேஸ்ட் லக்கேஜ் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அவங்க கூட ஒரு கூட்டணியை உறுதி செஞ்சிருக்கீங்க. வேஸ்ட் லக்கேஜ் சொன்னவங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு வேல்யூ லக்கேஜ் ஆயிட்டாங்க.
அதாவது நம்ம வந்து வேஸ்ட் லக்கேஜ்னு எப்பவுமே சொல்லல. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் விமர்சனங்கள் வைத்த போது, குறிப்பா அம்மா மேல விமர்சனம் வைத்த போது நம்ம அண்ணாமலையை மட்டும்தான் எதிர்த்தோம். பிஜேபியை நம்ம எப்பவுமே வேஸ்ட் லக்கேஜ்னு சொல்லவே கிடையாது. அது வெளியில வந்து பரப்பப்பட்ட ஒரு செய்தி. நம்முடைய விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் நம்முடைய கழக பொதுச் செயலாளரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் அவர் கொஞ்சம் பேசினார். அதை நம்ம வந்து டெல்லிக்கு முறையா கொண்டு போனோம். உங்களுடைய கட்சியுடைய தலைவர் அவருடைய பேச்சுல நாகரிகம் இல்ல, சரியா இல்லைங்கிற விஷயத்தை நம்ம எடுத்து சொன்னோம். அவ்வளவுதான் நடந்துச்சே தவிர நாம எப்பவுமே வந்து அவங்கள வேஸ்ட் லக்கேஜ்னு நம்ம சொல்லவே இல்லை.
திட்டமிட்டபடி அண்ணாமலையை மாற்றிவிட்டீர்கள், ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
திட்டமிட்டபடி எல்லாம் மாற்றலாம் இல்ல. அவங்களுடைய உட்கட்சி தேர்தல் 3 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த கட்சி 3 ஆண்டு அல்லது 4 ஆண்டுகளோ அவங்க கட்சியில ஒரு முறை வந்து தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் தொடர்ந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வருவாங்க. அவங்க முறை பிரகாரம் தேர்தல் நடத்தினாங்க. அந்த தேர்தலில் வந்து ஒருவர் மட்டும் தான் போட்டியிட்டார், நயினார் நாகேந்திரன். அவர் வந்து போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அவ்வளவுதான்.
இல்ல, எடப்பாடியார் அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் அண்ணாமலை மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு செய்திகள் வருது.
வெளியில இருக்கக்கூடிய ஊடகத்தில்
நயினார் நாகேந்திரன் அவர்கள் அறிவிக்கப்பட்ட பிறகு, அதாவது அவர் வேட்புமனு தாக்கல் செய்து வேறு யாருமே வேட்புமனு தாக்கல் செய்யல அப்படின்ற பிறகுதான் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பிற்கு வந்தாரு.
அப்படின்ற செய்திகள் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் அவர் அழுத்தம் கொடுத்தாருன்றது உண்மைதானே?
நம்ம வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து நாம ஒரு கட்சி நடத்துறோம், பிஜேபி என்பது ஒரு கட்சி. அவர்கள் வந்து நம்ம வந்து விமர்சனம் செய்த போது அவர்கள் விமர்சனத்தை நம்ம எதிர்த்தோம். அதுதான் நம்மளுடைய அரசியல் பார்வை. ஏன்னா அது ஒரு தேசிய கட்சி என்பதனால நம்ம வந்து ஒரு கூட்டணியோட இணக்கமா இருந்த ஒரு கட்சி இப்படி வந்து திடீர் விமர்சனம் வைக்கிறாருங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தேசிய அளவுல மோடி கிட்டையும் அதே நேரத்துல அமித்ஷா கிட்டையும் போயிட்டு நம்ம வந்து அந்த கருத்துக்களை சொன்னோம். அவருடைய பேச்சு சரியில்லை, நாகரிகம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதனுடைய அடிப்படையில அவங்க கேட்கிறாங்க, கேட்கலங்கிறது அவங்களுக்கு இப்போ நம்ம கருத்தை சொன்னோம். ஆனா இன்றைக்கு மாற்றப்பட்டிருப்பது அதிமுகவால் இல்ல, அவங்க கட்சியினுடைய தேர்தல் நடைமுறையினுடைய அடிப்படையில தான் அவரு மாற்றப்பட்டிருக்கார். அங்க வந்து வேட்பாளர் ஒருவர் தான் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார், வேற யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யல. அதுல வந்து அவர் வந்து தலைவராக வந்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அவருக்கு எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
பாஜகவோடு கூட்டணியை அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளை விரும்பவில்லை அப்படின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. ஒரு நேரலையின் பொழுது ஒரு நிர்வாகி அழுதாரு அப்படின்னு சொல்லிதான் செய்திகள் பரப்பப்படுகிறது. இது உண்மையாலவே பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதை விரும்பவில்லையா அல்லது அப்படியான செய்திகள் பரப்பப்படுகிறதா?
கண்டிப்பா பரப்பப்படுது. அரசியல் என்பது வந்து பாருங்க, நேற்று ஒன்று இன்று ஒன்றுதான், மாற்றம் ஒன்றேதான் மாறாதது. அரசியல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்பதான் அரசியல் நகர்வுகள் நகரும். கூட்டணி என்பது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்பதான் மாறும். இன்னைக்கு திமுகவுல கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அவங்க வந்து யாரும் வந்து இன்னைக்கு வெளியில வரலாங்கிறதுக்காக அவங்க வெளியில வரல, அவங்களுக்கு வருத்தமே இல்லை, அவங்களுக்கு கோபமே இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் செய்வதெல்லாம் அவங்க வந்து ஏற்றுக்கிட்டு மனப்பூர்வமா ஏற்றுக்கிட்டு செய்யறாங்கன்னா கிடையாது. அவங்களுக்கும் குமரல்கள் இருக்கு, கம்யூனிஸ்ட் குமரல்கள் இருக்கு, காங்கிரஸ்க்கு குமரல்கள் இருக்கு, விசிகாவுக்கு குமரல்கள் இருக்கு, எல்லாருக்கும் குமரல்கள் இருக்கு. ஆனா அவங்க சூழல் மாறாததுனால அந்த சூழலுக்கு ஏற்ப அங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க சூழல் மாறி இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் கூட்டணி எங்க பொதுச்செயலாளர் தெளிவா அறிவிச்சிருக்காரு. அது ஒண்ணும் இல்ல.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்ததால் தான் சிறுபான்மையினரோட ஓட்டுகளை நாங்கள் பெற விடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் தவிர்த்தீர்கள். பாஜகவை தனித்து போட்டியிட வச்சுட்டு நீங்க தனியா போட்டிட்டீங்க. இப்ப மீண்டும் பாஜகவோடு இணைந்திருக்கிறீர்கள். சிறுபான்மையினரோட ஓட்டுகள் இப்ப எப்படி கிடைக்கும் நம்புறீங்க?
அதாவது சிறுபான்மையினருக்கு ஆதரவான ஒரு இயக்கம்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க இங்க வந்து திமுக கூட்டணி அல்லது திமுக எந்த முஸ்லிம் மக்களுக்கு இங்க வந்து பாதுகாப்பா இருக்கு, எந்த கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கு? ஒண்ணும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் கொலை கொள்ளை நடந்துகிட்டு தான் இருக்குது. இதுல வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்ல, முஸ்லீம் மட்டும் இல்ல, எல்லா சமூகமும் இங்க வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இவங்க வந்து சிறுபான்மையினருக்கு இவங்கதான் வந்து ஒரு பாதுகாவலர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை இன்றைக்கு மீடியா முன்னாடி அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும், பல்வேறு முஸ்லிம் சமுதாய மக்களும் சரி, கிறிஸ்தவ மக்களும் சரி, எவ்வளவு கோபத்துல இருக்காங்க, எவ்வளவு வருத்தத்துல இருக்காங்க, எத்தனை பேர் சிறையில இருக்காங்க. முஸ்லிம் கட்சிகளே போராடிக்கிட்டு இருக்கு விடுதலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு வரைக்கும் செய்யல. அதனால வந்து சிறுபான்மைக்கு அவங்க ஆதரவு மாதிரி ஒரு தோரணையை காட்டுறாங்க. எதனாலனா பிஜேபியினுடைய காரணத்தை வைத்து நம்ம வந்து முஸ்லீமுக்கு எதிரானவங்களா, நம்ம வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்க மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. மற்றபடி வந்து எந்த மக்களுக்காக அதாவது வந்து கிறிஸ்தவ மக்களுக்காக, முஸ்லீம் மக்களுக்காக இவங்க என்ன வந்து செய்திருக்காங்க, என்ன சாதனை ஒண்ணு சொல்ல திமுகவுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு பொய்யான செய்தி பரப்பப்பட்டு இருக்கு, அவ்வளவுதான். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஏன்னா இதே திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோட கூட்டணி வைத்திருக்கிறது, உண்டா இல்லையா? பிஜேபியோட கூட்டணி அன்னைக்கு வந்து தெரியலையா அவங்க சிறுபான்மைக்கு எதிரானவங்கன்னு? ஏன் இப்ப மட்டும் சிறுபான்மைக்கு எதிராக நீங்க வந்து ஒரு முத்திரை குத்தப்படுது? இன்னைக்கு வந்து மோடி அரசு இந்தியா முழுவதும் வெற்றி பெற்றிருக்கிறது. பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல முஸ்லீமுடைய தொகுதிகள்லயே அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. பெரும்பான்மையாக முஸ்லீம் மக்கள் வாழக்கூடிய தொகுதிகளிலே அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ இந்த அரசு அதனுடைய போக்குல போய்கிட்டு இருக்க தவிர மற்றபடி இவர்களுக்கு எதிரானவர்கள் இவர்களுக்கு எதிரானவர்கள் என்று பிராண்ட முத்திரை குத்துறது வந்து திமுக. அந்த முத்திரையை வச்சுக்கிட்டே நீங்க தமிழ்நாட்டுல அரசியல் காயை நகர்த்தலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அவ்வளவுதான் இந்த விஷயம்.
கொள்கை அளவில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. சித்தாந்தத்தின் அடிப்படையில் வேறுபாடுகள் இருக்கிறது. நீட் தேர்வில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. வக்பு சட்டம் திருத்தம் தொடர்பாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வேறுபாடு இருக்கும் பொழுது எப்படி ஒன்றிணைந்து ஒரு குறைந்தபட்ச கொள்கை நோக்கத்தை கொண்டு போக முடியும் நினைக்கிறேன்?
எல்லா கட்சிக்குமே கொள்கை வேறுபாடு இருக்குங்க. திமுக கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணிகளுக்கு கொள்கை வேறுபாடு இல்லையா? இருக்கு. அவங்க ஒரே ஒரு புள்ளியில மட்டும்தான் இணைகிறாங்க, பிஜேபி எதிர்ப்பு, அவ்வளவுதான். எல்லா கட்சிக்குமே கொள்கை வேறுபாடுகள் இருக்குது. பிஜேபியினுடைய ஒற்றை புள்ளியில தான் இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. இப்ப எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொள்கை வேறுபாடு இருக்கா? இருக்கு, மாற்று கருத்து கிடையாது. எங்களுக்கு நீட் தேர்வுல பிஜேபியோட அதனுடைய கொள்கையோட எங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது. அதே நேரத்துல வக்பு திட்டத்துல எங்களுக்கு வந்து மாற்று கருத்துக்கள் இருக்குது. ஆனாலும் கூட இந்த கூட்டணி எதற்காகனா தீய சக்திங்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பது, அதுதான் எங்களுக்கு முக்கியமான நோக்கம். எங்களுக்கு யாரும் எதிரி கிடையாது, எங்களுக்கு ஒரே ஒரு எதிரி தான் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கட்சி தலைமையும் தான் எங்களுக்கு எதிரி. நாங்க அதற்காக தான் கூட்டுறோம். இந்த கொள்கை வேறுபாடுங்கிறது எல்லா கட்சிக்குமே இருக்குது. நாங்க வீட்லயும் கொள்கை வேறுபாடு இருக்குது, மத்தியில கொள்கை வேறுபாடு இருந்தாலும் நாங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கிக்கிட்டு தான் நாங்க இந்த கூட்டணிக்கு இது பண்ணுவோம். இப்ப நாங்க தேர்தலை சந்திக்கும் போது எங்களுக்கான காமன் மினிமம் ப்ரோக்ராம் உருவாக்குவோம், அதற்கான திட்டங்கள் கொண்டு வருவோம். எந்தெந்த அடிப்படையில எங்களுக்கு ஒத்து வரக்கூடிய செய்திகள் இருக்கோ அதை மட்டும்தான் ஏற்றுக்குவோம். அது அந்த அடிப்படையில தான் இந்த கூட்டணி அமையும்.
வக்பு திருத்த சட்டத்தை பொறுத்தவரையில் உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில முஸ்லீம் லீக் ஷேக் தாவூத் அவர்கள் முழுமையாக வரவேற்கிறார். 100% இது அடிப்படை ஏழை இஸ்லாமியர்களுக்கு, ஏழை மக்களுக்கு பயனுள்ள விஷயம். வக்பு சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய 700க்கும் மேற்பட்ட பெரும் முதலாளிகளுக்கு தான் இது தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி அஜ்மீர் தர்கா, வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா நிறைய முஸ்லீம் அமைப்புகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நீங்க மட்டும் எதனால வேறுபடுறீங்க அந்த விஷயங்கள்ல?
இல்ல, தமிழகத்தினுடைய பொறுத்தவரையில வந்து அரசியல் வந்து பெரியாருடைய மண். நாம வந்து இங்க வந்து ஒரு சமூக சமத்துவத்தை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு மண். அந்த அடிப்படையில இந்த வக்பு சட்டம் இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். அதனாலதான் இந்த வக்பு சட்டத்தை வந்து இது பண்றோம். ஏன்னா வக்பு சட்டம் கண்டிப்பாக ஏதாவது இஸ்லாமியரை பாதிக்கும், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அந்த அடிப்படையில தான் நாம வந்து அதை வந்து எதிர்க்கிறோம். பல மாநிலங்கள்ல ஆதரிக்கிறாங்க, பல மாநிலங்கள்ல முஸ்லிம்களை வரவேற்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி வரவேற்கிறது ஒரு சில கருத்துக்கள் அங்க வந்து நமக்கு எதிராக இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற அந்த பார்வையில இருந்து தான் நாங்க வந்து அதை எதிர்க்கிறோம்.
இன்று கூட வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு கிராமத்தை வந்து 150க்கும் மேற்பட்ட இந்துக்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு வக்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்த்து ரோட்டுக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. ஒரு கிராமமே எப்படி ஒரு வக்பு வாரியத்தின் கண்ட்ரோல் இருக்க முடியும்? பழமையான ஒரு கோவில்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான் வக்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஷேக் தாவூத் நேற்று அவருடைய செய்தியாளர் சந்திப்புல தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களை ஏன் ஆராய்ந்து பார்க்காமல் சிறுபான்மையினருடைய ஓட்டுகளை பெற வேண்டும் அப்படின்ற ஒரு கண்மூடித்தனமாவே அதிமுக அதை அணுகுதார்?
அப்படி நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த வக்பு சட்டத்துல பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அதனுடைய சட்ட நுணுக்கமா நான் வந்து அதுக்குள்ள போய் அதிகமா அதுக்குள்ள படிக்கல, அதனால வந்து அதுக்குள்ள போய் தெளிவா என்னால சொல்ல முடியல. ஆனால் இதற்குள்ள இஸ்லாமியர்களுக்கான ஒரு பாதிப்பு கண்டிப்பா இருக்குதுங்கிறது எங்களுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய கட்சி ஆய்ந்து பார்த்து தான் இந்த வக்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு முடிவை நாங்க எடுத்தோம்.
அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்புன்றது அமித்ஷாவினுடைய சாணக்கியத்தனத்தின் வெற்றியா, எடப்பாடியார் அவர்களின் வெற்றியா?
இல்ல, இதுல யாருக்கும் வெற்றி தோல்வி எல்லாம் கிடையாது. ரெண்டுமே வந்துன்னா நம்ம வந்து ஒரு கூட்டணி அமைத்தாதான் இங்க வந்து தமிழ்நாட்டுல அரசியலை வந்து இன்னைக்கு நிற்க முடியும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து இருக்கு. அப்ப நமக்கு வந்து இவங்க திமுகவுடைய பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுல மாற்று கருத்து கிடையாது. அவங்களுடைய நமக்கு ஓட் பேங்க் அதிகமா இருக்கு. அதே நேரத்துல கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டை வந்து வச்சுதான் அவங்க இன்னைக்கு ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், கூட்டணி அமைத்தா மட்டும்தான் ஆட்சியை அமைக்க முடியும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து 2021 தேர்தலை எடுத்துக்குவோம். 2021 தேர்தல்ல நம்ம வந்து 69 சீட்டு நம்ம இருக்கு, நம்ம கையில இருக்குது.
சட்டமன்ற உறுப்பினர்.
அதே நேரத்துல டிடிவியால் தோற்கடிக்கப்பட்டு டிடிவி வந்து கிட்டத்தட்ட 26ல இருந்து 28 தொகுதிகள் அவர் நின்று நம்முடைய வாக்குகளை கொஞ்சம் பிரிச்சதுனால நாம வந்து அது ஒரு 29 மைனஸ் ஆச்சு. நீங்க 69 29 யோசிச்சு பாருங்க, அதுவே கிட்டத்தட்ட 100 தோன்றும். அது மட்டும் இல்லாம அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல் வேற. ஏன்னா நம்ம 10 ஆண்டுகள் வந்து ஆட்சியுடைய அதிகாரத்துல இருந்தோம், நமக்கும் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அந்த அடிப்படையில மக்கள் எதிர்ப்பு மனநிலையில நமக்கு கொஞ்சம் ஓட்டு மாறி இருக்கும். அந்த ஓட்டு எப்படி தோத்துருக்கோம்? நம்ம ஒரு தொகுதியிலேயாவது 2000 ஓட்டுக்கு கீழே தான். நீங்க கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட தொகுதியில 2000 ஓட்டுக்கு கீழே தான் நம்ம வந்து தோத்துருக்கோம். அப்ப அது ஒரு 25னா அதுவே 50 மாறும். நீங்க இந்த மூணுத்தையும் கால்குலேட் பண்ணி பாருங்க. 69, இந்த 29, இந்த 25, இந்த மூணுத்தையும் நாம 2021லயே ஆட்சியை முடிச்சிடறோம். அன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவான மனநிலை. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டுகள் ஆட்சியில இருந்த ஒரு எதிர்ப்பு மனநிலை மக்களுக்கு இருக்கும். இருக்குதான் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது நமக்கு ஒரு எதிர்ப்பு மன சூழல் வரும். அந்த அடிப்படையில நாம அன்னைக்கு தோத்து போனோம். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிலைமை அப்படி இல்லை. ஏன்னா அன்னைக்கு இருந்த அந்த ஆதரவு மனநிலை இன்னைக்கு மக்கள் கிட்ட கிடையாது. கருணாநிதியும் சரி ஸ்டாலினும் சரி ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற மனநிலை மக்கள் இன்னைக்கு வந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலினுடைய அந்த செயல்பாடு ஒட்டுமொத்தமாக நீங்க பாப்பீங்க, ஒவ்வொரு நாளும் என்ன நடந்துட்டு இருக்கு. கொலை இல்ல, கற்பழிப்பு மட்டும் இல்ல, கஞ்சா, போதை பழக்கம் இன்னைக்கு பள்ளிகள்ல கல்லூரிகள்ல இன்னைக்கு வந்து போதை பழக்கம் உருவாயிடுச்சு. நீங்க டாஸ்மாக்கை திறந்து வச்சுட்டு ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு ஊழல், இன்னைக்கு அமித்ஷாவே சொல்லிட்டாரு, நம்ம வந்து 1000 கோடி ஊழல் தான் போய்கிட்டு இருந்தது, அவர் வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி போயிடுச்சு. அப்ப இந்த மாதிரியான ஊழல் செய்யக்கூடிய ஒரு அரசு, இந்த அரசை வந்து மக்கள் எப்படியாவது அகற்றி ஆகணும். என்னுடைய பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க, என்னுடைய குடும்பம் வந்து குடிச்சிட்டு தெருவுல விழுகக்கூடிய ஒரு நிலைமை, மோசமான நிலைமை இருக்கு. அதனால இந்த ஆட்சியை அகற்றி ஆகணும் மக்கள் மனநிலையில இருக்குது. அப்ப ஏற்கனவே 2021க்கும் இப்ப இருக்கக்கூடிய 2026க்கும் ரொம்ப சிம்பிளா ஆட்சியை பிடிச்சிருவோம். அந்த ரவுண்டு மக்கள் தெளிவா இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த மக்களுக்கான ஒரே இயக்கம் அப்படிங்கிறது தெளிவா இருக்காங்க. அதனால இந்த 2026 சட்டமன்றத்துல மிக பெரும்பான்மையாக 200க்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல நம்ம வெற்றி பெறுவோம். இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் பல்வேறு கூட்டணிகள் நமக்கு உருவாகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம். அடுத்தடுத்த கட்சிகள்லாம் இன்னைக்கு நம்மளோட வருவதற்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய மெகா கூட்டணியாவே மாறும். ஆட்சியும் நாம பிடிப்போம்.
24 நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளின் அடிப்படையில் பார்த்தா அதிமுக பாஜக மட்டுமே இணைந்து 186 தொகுதிகளை வெல்லும் அப்படின்ற ஒரு கருத்துக்கள் செய்திகளில் வெளியிடப்படுகிறது. அந்த ஓட்டு அப்படியே இப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் டிரான்ஸ்பர் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா டிரான்ஸ்பர் ஆகும், அதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா இதே இஸ்லாமிய மக்களும் இதுவே கிறிஸ்தவ மக்களுமே அவங்க இப்ப புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிஜேபியினுடைய எதிர்மனநிலைக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய சமூகத்துக்கு எதுவுமே செய்யவில்லை. இஸ்லாமியர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி எந்த விதமான உதவியும் செய்யல. இன்னும் சொல்ல போனா பெரிய பாதிப்புகள் தான் அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுடைய மனநிலையே மாறும். அதே நேரத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அரணா இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதனால இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய வெற்றியை மக்கள் வழங்குவாங்க. அதற்கான அச்சாரம் தான் இந்த கூட்டணி.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது திமுக கூட்டணியின் மத்தியில் ஒரு கலக்கத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். நீங்க பார்த்த வரையில் இந்த விஷயங்கள் எப்படி தென்படுகிறது?
ஆமா, கண்டிப்பா அவங்களுக்கு பெரிய கலக்கத்தை உருவாக்கி இருக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு மந்திரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியார் பிஜேபி காலடியில விழுந்து விட்டார், அடகு வைத்து விட்டார், அது வைத்து விட்டார், இது வைத்து விட்டார். ஒரே புலம்பல், மூளைக்கு மூளைக்கு புலம்பல். அந்த புலம்பல் எதுவும் தெரியுமா? அவருடைய தோல்வி பயத்தை காட்டுது. தோல்வி பயத்தினுடைய இதுல ஒவ்வொரு அமைச்சருக்கும் தவறு தவறு தவறா பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தூக்கத்தை கெடுத்திருக்குது, அவங்களுக்கு ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
பாஜக அதிமுக கூட்டணியை வந்து செய்தியாளர் சந்திப்பதில் அமித்ஷா அறிவிக்கும் பொழுது எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக அதிமுக இணைந்த ஆட்சி நடைபெறும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டாரு. அன்னைக்கு வந்து அமைதியா இருந்த எடப்பாடியார் இன்னைக்கு வந்து கூட்டணி எல்லாம் அப்படி கிடையவே கிடையாது, அந்த மாதிரி நாங்க கூட்டாட்சியை அனுமதிக்க மாட்டோம், கூட்டணி அரசு வேணா அமையும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. அப்ப அன்னைக்கு அவர் சொல்லும் போது மொழி தெரியாம உட்காந்து முழிச்சிட்டு இருந்தாரா, இல்ல வந்து யோசிச்சுட்டு வந்து இப்ப சொல்றாரா?
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு அமித்ஷா பேசும்போது ஒரு தெளிவான ஒரு வார்த்தையை சொல்றார். அந்த மொழிபெயர்ப்பு எல்லாருமே தவறாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லது மொழிபெயர்ப்பை தவறா புரிஞ்சுக்கிற மாதிரி நடிச்சு ஒரு பொய் செய்தியை பரப்புறாங்களான்னு தெரியல. அவர் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்றார். நாங்க பிஜேபியோட ஒரு கூட்டணி வச்சிருக்கோம், கூட்டணி அதுக்கு பேரு என்டிஏ தான். அந்த கூட்டணி ஆட்சி அமையும், அவ்வளவுதான். அந்த வார்த்தையோட கண்டென்ட் அதுதான். என்டிஏ வந்து கூட்டணி ஆட்சி அமையும்ன்ற வார்த்தையை போடுறார். இந்த மொழிபெயர்ப்பு சரியானதுதான், கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தை தான். ஆனா கூட்டணி ஆட்சிங்கிறது என்டிஏ கூட்டணி ஆட்சி. அந்த சட்டசபையில அவங்களுக்கு பங்கு, ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு அவங்க சொல்லல. என்டிஏ வந்து கூட்டணி ஆட்சி, ரெண்டு பேரும் நாங்க வந்து திமுக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் சேர்ந்த ஒரு கூட்டணி. இந்த கூட்டணிக்கு பேர் வந்து என்டிஏ. இந்த என்டிஏ கூட்டணியை ஆட்சி அமையும் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். மற்றபடி வந்து அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கும், அதனுடைய அதிகாரத்தை நாங்கள் பெறுவோம்னு அமித்ஷா சொல்லவே இல்லை. அதனால நீங்க சொல்ற மாதிரி ஒரு மொழி தெரியாம உட்கார்ந்துட்டு இருந்தாரா அப்படி இருந்தாரா அந்த கேள்வி எல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க பேசுறது சரி. இன்றைக்கு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் மிக தெளிவா இப்படிப்பட்ட ஒரு வதந்திகளை பரப்பப்படுகிறது என்கின்ற தெரிந்துவிட்டு உடனடியாக இன்னைக்கு ரியாக்ட் பண்ணி, நாங்க கூட்டணி ஆட்சி கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் தான் ஆட்சி, எங்களுடைய கட்சியினுடைய ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவா இன்னைக்கு பட்டவர்த்தனமா வெளியில சொல்லியிருக்கோம்.
இல்ல, அமித்ஷாவினுடைய அந்த அறிவிப்புக்கு பிறகு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியிலேயே ஒரு கலக குரல்கள் எழுகிறது. செல்வ பெருந்தகை அவர்களுக்கு துணை முதல்வர் தரணும் அப்படின்னு சொல்லி போஸ்டர்கள் ஒட்டப்படுகிறது. ஏன் திராவிட கழகங்கள் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் கூட்டணி கட்சிகளை ஆட்சியில் இணைத்துக் கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை கொடுக்க மாட்டீங்க?
நாங்க தாங்க பெரிய சக்தி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியா நின்னாலே ஜெயிக்கக்கூடிய சக்தி. என்ன, நாங்க வந்து பல முறை அதை நிரூபிச்சு காட்டியிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் அதை காட்டவே இல்லை. ஒரு நாள் கூட இதுவரையிலும் அவங்க 57ல இருந்து அவங்க அரசியல்ல இருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள், இத்தனை ஆண்டுகள்ல எத்தனை தேர்தலை சந்தித்திருக்காங்க, ஒரு முறை கூட தனித்து நின்று போட்டியிடல. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை, பல முறை தனித்து நின்று போட்டிட்டு இருக்குது. ஃபுல் ஸ்விப் பண்ணியிருக்கிறோம். தனியா நின்று 40 தொகுதிகளை வென்ற வரலாறுகள் இருக்குது, தனியா நின்று ஃபுல் மெஜாரிட்டியை வென்ற வரலாறுகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி நாங்க ஏன் வந்து கூட்டணி வந்து கட்சிகளை எங்களுக்கு உதவிக்கு தான் நிற்க வைக்கிறோம். அவங்களுக்கு வந்து இங்க நாங்க அதிகாரத்தை பங்கு கொடுக்க முடியாது.
அப்படின்னா மத்தியில நீங்க வந்து ஆட்சியில பங்கு கேட்க கூடாது இல்ல, நீங்க ஒரு ஆதரவு தெரிவிப்பதோடு நிறுத்திடணும். மத்தியிலும் ஆட்சியில பங்கு கேட்கிறீர்களே, திராவிட கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருந்தாலும் பாஜக இருந்தாலும் மத்தியில போய் நீங்க உங்களுடைய உரிமை கேட்கணும்.
இல்ல, உன் கேள்வி நியாயம் எனக்கு. நாம வந்து ஒரே ஒரு விஷயம் தான், மத்திய கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, இதுதான் ஒரு கொள்கை. அண்ணாவுடைய கொள்கை இதுதான், மத்திய கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. அதுதான் நம்ம வந்து அண்ணாவுடைய கொள்கையை நம்ம பின்பற்றுவோம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றுவோம், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கொள்கையை பின்பற்றுவோம். இது வந்து பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு இந்திய தேசம். இதுல பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு பண்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு சமூக ஒன்றியம். அந்த ஒன்றியத்தினுடைய அடிப்படையில எல்லாருமே கூட்ட ஆட்சியாக வச்சு பண்ண முடியும். ஏன்னா வந்து இங்க தமிழகம் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து இருக்கிற மாநிலங்கள்லயே அதிகமான ஜிஎஸ்டி கொடுக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு நாடு வந்து தமிழ்நாடு. அப்ப நமக்கான ஒரு பங்கு அவங்க பேசும்போது நம்ம வந்து கூட்டாட்சியில் தான் இருக்க முடியும். அது மத்திய கூட்டாட்சி, மாநிலத்துல கூட்டாட்சி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் எங்களுடைய பெரியாரும் சரி, அண்ணாவும் சரி, புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி எங்களுக்கு வகுத்து கொடுத்த அந்த பாடம் அதை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம்.
நடிகர் விஜயோடு கூட்டணி இணைவீர்கள் அப்படின்னு சில செய்திகள் பகிர்ந்து கொள்ளப்பட்ட சூழலில் நீங்க இன்று பாஜகவோடு உறுதி செய்திருக்கிறீர்கள். நடிகர் விஜய் வந்து கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்டா ஒரு பொதுக்குழுல வெளியிட்டிருந்தாரு. அதன் காரணமாக அவரை தவிர்த்து விட்டீர்களா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா? இல்ல அவரை இணைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதா?
அதாவது அவரு கூட்டணி ஆட்சிங்கிற விஷயத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் ஏற்றுக்கொள்ளாது, அதுல மாற்றமே கிடையாது. நாம் வந்து விஜயோட ஒரு கூட்டணி வைத்தால் ஒரு ரொம்ப ஈஸியா ஆட்சியை பிடித்து விட முடியுங்கிறது எண்ணம் வந்து தமிழகத்துல இருக்குது. அந்த அடிப்படையில அவர் கூட தலைமை பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. பேசி இருப்பாங்க. பேசும்போது பேச்சுவார்த்தைகள்ல என்ன நடந்தது நமக்கு தெரியாது. அப்படி அதனால வந்து விஜய் வந்து நமக்கு சரியான தோதா இருக்காது. அது மட்டும் இல்ல, அவருக்கு ஒரு கட்டமைப்பு கிடையாது. அவங்க கிட்ட வந்து நீங்க பாத்தீங்கன்னா நீங்க பூத் லெவல் கமிட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தீய சக்தி, அது எல்லா விதமான சித்து வேலையையும் காட்டும். அதுகிட்ட மோதணும்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்போ வந்து ஒரு கட்டமைப்பு இல்லாத ஒரு இயக்கம். அவருடைய பெயர் மட்டும்தான் இருக்குது, விஜய்க்கே ஒரு பெயர் இருக்கு, அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. அது ஓட்டாக மாறுமா, அந்த ரசிகர்கள் எந்தெந்த கட்சிக்குள்ள இருக்காங்கன்னு தெரியாது. இப்படி எல்லாமே இருந்து வந்திருக்காங்க. அவங்களாம் எந்த அளவுக்கு அரசியலை புரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு போவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவரோட வந்து நமக்கு ஒரு ஆட்சியினுடைய அதிகாரத்தை நம்ம கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறது தான் இது பண்றோம். அதுல வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும் போது அது வந்து நம்முடைய கொள்கைக்கு ஏற்பில்லாததுனால நாம் அதை தவிர்த்து இருக்கிறோம்.
அமைச்சர் பொன்முடி அவர்களின் அந்த ஆபாச பேச்சு குறித்து உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது? கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கைகள் வலுவாக எழுகிறது. திமுக தலைமை இதை கண்டுகொள்ளாமல் நகர்கிறது, என்ன காரணம்?
அதாவது அவர் வந்து ஒரு பேராசிரியர், முன்னாள் கல்வி அமைச்சர். இப்படிப்பட்ட ஒரு நபர் வாயிலிருந்து இப்படி மத குறியீடை இழிவுபடுத்துகிற அளவுல ஒருத்தர் பேசுறாருன்னா அவர் அமைச்சரவையில் வைக்கலாமா? ஏன் உங்க கட்சிக்கு அசிங்கம் வந்துச்சா? அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர் வந்து தூக்கிட்டீங்க, உங்க கட்சிக்கு அசிங்கம் சொல்லிட்டு தூக்கிட்டீங்களா? இந்த நாட்டுக்கே அசிங்கம். அப்ப அவர் அமைச்சரவையில இருந்து தூக்கணுமா இல்லையா? இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை பண்பாடு ஒருத்தர் கேலி பண்றாரு. இதே திராவிட மாடலா? உங்களுக்கு திராவிட மாடலா? நாங்க அதனால நீங்க திராவிட மாடல் இல்லைன்றோம், ஸ்டாலின் மாடல். நாங்க அதனால தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது திராவிட மாடல் இல்ல, இது ஒரு ஸ்டாலின் மாடல். ஸ்டாலின் மாடல் தான் இந்த மாதிரியான கருத்துக்களை பேசுவாங்க. நம்ம சொல்றோம், ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர் சைவம் வைணவம் அதனுடைய குறியீடுகளை பட்ட நாம போட்டு இப்படி வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கேவலமான பிறவிய ஆட்சியுடைய அமைச்சரா வச்சிருக்கிறதுனா இந்த ஸ்டாலினுடைய லட்சணத்தை நீங்க பாத்துங்க. ரசிக்கிறாரா ஸ்டாலின்? ஸ்டாலின் ரசிக்கிறாரா? பெண்களை இழிவுபடுத்துவது உங்களுடைய கலாச்சாரமோ? இது உங்களுடைய ஸ்டாலின் திராவிட மாடலா? அவர் உடனடியாக ஆட்சியில இருந்து தூக்கணும், அமைச்சரில் இருந்து தூக்கணும். அப்பதான் வந்து நீங்க ஒரு சரியான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு மக்கள் நம்புவாங்க. 2026 வருது, எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு அமைச்சர் ஒருத்தர் பேசலாம், ஹலோ நானு தன்ராஜ் பேசுறேன் சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அடுத்த செகண்ட் வாடா பாத்துக்கலாம், 2 நிமிஷத்துல உன்னை தூக்கிடுவேன். ஒரு ரவுடி பையனை அமைச்சரா வச்சுக்கிட்டு இது என்ன ஆட்சியா? என்னது? யாருக்கான ஆட்சி இது? ஒரு ரவுடி இப்படி ஒரு மந்திரி இப்படி பேசுவானா? எந்த மந்திரியும் இப்படி பேசுவானா? 2 நிமிஷத்துல உன்னை தூக்கிடுவான் பாத்துக்கிறியா அப்படின்னா இது யாருடைய லாங்குவேஜ்? ரவுடியுடைய லாங்குவேஜ் தானே. ஸ்டாலின் ரசிக்கிறாரா? நம்ம இந்த மாதிரி ரவுடித்தனம் காட்டுறது தான் நம்முடைய ஸ்டைல் ரசிக்கிறாரா? அவன் பேசும்போது தெளிவா சொல்றான், சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தை கொட்டது நான் தான், மகேஷ்குமார் தான் சொன்னாரு, ஏய் எங்கிட்ட பேசாதடா, அவ்வளவுதான்டா வச்சுக்கோங்க. என்ன வார்த்தை, எவ்வளவு கீழ் தரமா ஒரு மந்திரியுடைய வாயில. இப்படிப்பட்ட மந்திரியை வச்சுக்கிட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த அவலமான திராவிட தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸ்டாலினை ஓரம் கட்டுறதுக்கான, தூக்கி எறியறதுக்கான மக்கள் தயாராயிட்டாங்க. 2026 அவருக்கு பாடம் புகட்டுவாங்க.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார். ஜெயஹிந்த்.
நன்றி.